அப்பனே ஆண்டவா, இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும். சரசு, சரசு.
என்னங்க
ம்
பகல்ல இந்த உம்மா வேண்டாம், இந்த உம்மா போதும்.
ஓ சரி, நான் தொழிலுக்கு போயிட்டு வர்றேன்.
என்னங்க சின்ன தம்பி வர்றேன்னு சொல்லிச்சு, நீங்க பாட்டுக்கு போறேங்கிறீங்க?
அந்த நாய் முகத்துல காலையில முடிச்சுட்டு போனா ரத்த காயம் தாண்டி ஏற்படும். அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் போயிடுறேன். அவன் வந்தான்னா தோப்புக்கு அனுப்பு. மட்டுமா? கேட்ச் வீட்டுக்கிறேன். இந்த அங்கேயே வச்சுக்க, அங்கேயே வச்சுக்க, அங்கேயே வச்சுக்க. அம்மா,
போகாதீங்க, நில்லுங்க.
ஐயோ ஐயோ, விதிய மாத்த முடியாது. யாரு மூஞ்சில முழிக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த நாயே முன்னாடி வந்து நிக்குது. என்ன பண்றது?
என்ன நாய் முஞ்சிலியா?
இல்ல ஓ மூஞ்சில வாடா.
நான் வரணும்னு சொல்ல அதுக்குள்ள போறீங்க? சீக்கிரம்.
எது நடக்குமோ அது நடந்துதான் தீரும்.
அண்ணா, நம்ம ஊர் தட்டுல நீயா படம் போட்டுக்கோங்க, போற வழியில இறக்கி விட்டுருங்க. அண்ணா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா?
நேத்து மேட்டுத்தெரு கணேசனை பாம்பு பிடிச்சிருச்சு.
அப்புறம் பாம்பு புடிச்சு அடிச்சுட்டானுங்களா?
எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டாங்க.
பயந்தாங்கொள்ளி பசங்க. பாம்பை லெப்டால புடிச்சு தலைய நாலு சுத்தி சுத்தி நச்சுன்னு அடிக்க வேண்டாமா?
ஓஹோ. ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பாம்பை கண்டா படைய நடுங்கன்னு சொல்றாங்க, அது எப்படி?
என்னடா அது தொடரடிக்கு பையங்க சொல்லிருப்பானுங்க.
அப்ப உங்களுக்கு பயமே இல்லையா?
பயமா எனக்கா?
ஆ ஆ
இப்ப பாம்பைய முன்னாடி காட்டுறா, அது என்ன பாடுறதுன்னு பாரு.
ஆ ஆ அண்ணா, உங்க முன்னாடி பாம்புண்ணே.
எங்கடா?
என்ன லெப்ட்ல பிடிச்சி அடிக்கிறேன்.
ஐயோ, எங்கடா லெப்ட் பிடிக்க சொல்ற?
என்ன லெப்ட்ல பிடிச்சி அடிச்சிருங்க.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ,
பிடிங்க. ஐயோ, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். அண்ணா, அறுபது வீசுங்க.
இந்த வீசிட்டேன்டா.
எங்க வீசுறீங்க?
ஐயோ, எதுல இருக்கு பாம்பு? பாம்புடா, பாம்பு, பாம்பு.
ஆ
அம்மா, அப்பா, அட பாவி, இந்த நாய் மூஞ்சில முடிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.
எங்க காண தானுங்கண்ணே? இங்கதானே வந்துச்சு, காணுமே.
டேய், என்ன தேடுற?
பாம்பு காணும்னே, பாம்பு.
பாம்பு காணுமா?
ஆ ம்
யோ கட்ட,
ஏ
யோ பஞ்சாயத்து, யார கட்டிக்க போறேன்னு கேட்டா பதில் சொல்லாம பாட்டு என்னைய வேண்டி கிடக்கு.
ஏய்
பெரிய பாகவதரு.
ஏய் எவடி அவன்? ஏய் ஏய்
என்னையா குரல் கொடுக்குற?
ஏய்,
நான் போட்ட சந்தத்துக்கு ஒரு பாட்டு பாடு பாப்போம்.
முதல்ல உன் முகத்தை காட்டு பாப்போம்.
நீ பாட்டு பாடு, அப்ப என் முகம் தெரியும்.
போயிட்டியா? ஏய், என்ன பாட்டு பாட சொல்லிட்டு நீ ஓடிட்டா எப்படி? ஐயோ, குரல் நல்லா இருந்ததே. ம், குரலை கெட்டி ஏமாறாதடா. ஏ போயிட்டியா? ம்
ஏண்டி வயசு பொண்ணுங்களா உட்காந்துட்டு வாயை திறக்காம வேலை பாக்குறீங்களே, உங்க வயசுல நான் வாயை திறந்தா
என்ன நடந்திருக்குன்னு சொல்லாமையே தெரியுது.
ரெட்ட குடம் தூக்க சத்து இல்லாதபடி நீங்கெல்லாம். என் வயசுல நான் ரெண்டு குடம் இடுப்புலையும் ரெண்டு குடம் தலையில வச்சுக்கிட்டு திம்மு திம்முன்னு நடந்தா சில்லற மைனர்கள்லாம் சிலுத்துக்கிட்டு நிப்பாங்க.
ஆ, அப்பெல்லாம் உங்களுக்கு உடம்புல பலம் இருந்துச்சு, இப்போ எங்களுக்கு மூளையில பலம் இருக்கு.
மூளை இருக்கா இல்லையான்னு இப்ப பாப்போம். நான் போடுற விடுகதைக்கு பதில் சொல்லுங்கடி பாப்போம்.
நான் ஒருத்தன் இருக்கும்போது என்ன வச்சுக்கிட்டே விடுகதையா? சொல்லுங்க பாக்கலாம்.
அதுக்கு மூளை வேணும்.
எனக்கு மூளை இல்லைங்கிறியா? இப்ப சொல்லி சொல்றேன்.
மதுரை சிகப்பு, மானாமதுரை கருப்பு, உடைச்சா பருப்பு, தின்னா கசப்பு. எங்க சொல்லு பாப்போம். இதுக்குதான் மூளை வேணும்னு சொல்றது.
என்ன கே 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 வயசு பொண்ணை வச்சு நீ கேவலப்படுத்தினீல, இரு வந்து சொல்றேன். இந்தாம்மா உன் விடுகதைக்கு பதில் குண்டுமணி. சரியா?
அட ஆமா.
ஏன் நின்ன இடத்துலயே பதில் சொல்ல முடியாதா?
எனக்கு தனியா தான் யோசனை வரும்.
இப்ப ஏன் விடுகதைக்கு பதில் சொல்லு பாப்போம்.
செம்பகமா சொல்லு.
பட்டணத்து ஜமக்காலத்தை பறக்க விரிச்சு பையனையும் பொண்ணையும் எதுக்க வச்சு அவ ஆத்தி ஆத்திங்கிறா, அவன் ஆச்சு ஆச்சுங்கிறான்.
இவ்வளவுதானே? இந்த வந்துடுறேன்.
ஏய் வாடி வாடி.
உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதுக்கு மட்டும் சொல்லுப்பா.
ம் பரவாயில்ல சொல்லு.
சீக்கிரம் சொல்லு.
பட்டணத்து சமக்காலத்தை பறக்க விரிச்சு பொண்ணையும் பையனையும் எழுத்த வச்சு அவன் ஆத்தி ஆத்தின்னா அவன் ஆட்சி ஆச்சுன்னா.
ம் ம் யார் சொன்னது இது?
இந்த நாடகத்துக்கெல்லாம் ஆயிட்டு கொடுக்குமே செம்பகம் அதாம்மா சொல்லிச்சு.
செண்பகமா சொல்லுச்சு. இப்ப இதுல ஏதோ விஷயம் இருக்குமே, எங்க திரும்ப சொல்லு.
எதுக்கு இன்னொரு வாட்டி அடிக்கவா?
அட சொல்லுப்பா.
பட்டணத்து சமக்காலத்தை பறக்க விரிச்சு பையனையும் பொண்ணையும் எழுத்த வச்சு அவன் ஆத்தி ஆத்தின்னா அவன் ஆட்சி ஆச்சுன்னா.
விரிச்சு வச்சு அவன் ஏய் ஆத்தி ஆத்தி ஆச்சி ஆச்சி, குழப்பமா இருக்கே. ம்
அப்பாடா, எவ்வளவு சுகமா இருக்குமா. மருமக பொண்ணு நீ எனக்கு கால் அமைக்கி விடுற. எனக்கு மக இல்லாத குறைய நீ தண்டிமா தீர்த்து வைக்கிற.
என்னத்த நீங்க, எங்க அம்மா இருந்தா நான் செய்ய மாட்டேனா?
ஆஹ் அதுவும் சரிதாம்மா. இருந்தாலும் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, மருமக பொண்ண நான் கொடுமைப்படுத்துறேன்னு தானே சொல்லுவாங்க.
நினைக்கிறவங்க நினைக்கட்டும், நீங்க எனக்கு அம்மா மாதிரிதான்.
என் ராசாத்தி தங்கம்.
நான் இருக்கிற ஊர்ல மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்கக்கூடாது, பிரிச்சே தீரணும். பிரிக்கிறேன்.
அம்மா, முந்தான முடிச்ச படத்துக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா?
நீ அவளும் போயிட்டு வாங்கம்மா.
நான் எதுக்குப்பா, நீங்க தான் புதுசா கல்யாணம் ஆனவங்க, நீங்களே போங்க.
வாங்கத்த, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
அட மக்கு மக்கு, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. நீங்க ரெண்டு பேருமே போங்க. ஆ, உள்ள போய் ஏதாவது பலகாரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போங்க. ம், நல்ல பைத்திய மாட்டோம் பேசிட்டு இருக்க பாரு.
அம்மா பழனி சாப்பிடுங்க.
வேண்டாம்ப்பா, என் மருமக இப்பதான் காஃபி கொடுத்தா. அடடா, தேவாமிர்தமா இருந்தது.
அதை விடு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்த வந்தேன். உன் மருமக காலமுக்குனால எதுக்கு உன் சொத்து அமுக்கிறதுக்கு?
எதுக்கு?
உன் பையன் டிக்கெட் வாங்கினானே, எத்தனை டிக்கெட் வாங்கிட்டு வந்தான்?
ரெண்டு.
மூணா வாங்கிட்டு வந்து ஒன்னையும் கூட்டிட்டு போலாம்ல. எல்லாம் பிளானு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டா வீட்டுல யார் சமைப்பா?
நான் தான்.
நீ கால் வலியோட சமைக்கணும், அவங்க ஜாலியா சினிமாவுக்கு போகணும். இதே உன் பொண்ணா இருந்தா உன்னை விட்டு போவாளா? என்ன இருந்தாலும் நீ மாமியார் தானே. ஒரு பொண்ணு புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறது ரெண்டே இடம் தான். ஒண்ணு பெட்ரூமு, இன்னொன்னு தியேட்டரு. அது என்ன படத்துக்கு போறாங்க தெரியுமா? முந்தாணி முடிச்சு முருங்கைக்கீரை சம்பந்தப்பட்டது.
என்னவோப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்க பாரு, ஒரு கிளாஸ் அடி எல்லாம் புரியும். அடி
ம்
என்ன புரிஞ்சுதா?
இப்ப புரியுது.
நான் சொன்னது சொல்லாத.
ம் வரட்டும், பேசிக்கிறேன். வரட்டும் அந்த கழுதைங்க. ஏண்டா அறிவு கட்டவனே, வயசான காலத்துல என்ன இங்க தனியா விட்டுட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு உனக்கு சினிமா கேக்குதா? ஏண்டி புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு முந்தானே முடிச்சா?
என்னத்த நீங்க தானே போக சொன்னீங்க, என்னங்க இது?
பசப்புறானே.
என்னம்மா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியமா? ஆமாண்டா. ஆ, பொண்டாட்டிக்காரி வந்த உடனே ஆத்தாக்காரி பைத்தியம் ஆயிட்டா இல்ல?
ஏ கேள்வி, என்ன ரொம்ப குதிக்கிற?
கிழவியா? என்னையடி கிழவி? என்ன உன்ன என்ன செய்யறேன் பாரு.
பதினி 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 பதினி
உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்ல, மட்டும் இல்ல.
மரியாதை கேட்டுடா. பிடிக்கிற.
அப்பா, எத்தனாயிரம் வருஷத்துக்கு இப்படி நெஞ்சுரிய மரத்து மேல ஏறி இறங்கி பதினி இறக்குறது? இது கம்ப்யூட்டர் காலம். மரத்துக்கு பக்கத்துல ஒரு லிப்ட் வைங்கடா, சுச்ச தட்டுன்னு சர்ருன்னு மேல போய் பதினி இறக்கிட்டு சர்ருன்னு கீழே வரலாம். இல்ல பனைமரம் நேராத்தான் வளரணும் ஏதாவது சட்டமா? கிராஸ்ல வளரக்கூடாதா? அப்படி பயிர் பண்ணுங்க, மேல இருந்துட்டே பதினி இறக்கலாம். இல்ல அண்டர் கிரவுண்ட் வெட்டி அதுல பயிர் பண்ணுங்க, மேல நின்னுட்டே பாளைய சீவலான்னு சொன்னா கேட்கிறானுங்களா? கேட்க மாட்டானுங்க இவனுங்க.
அண்ணே, எப்பவும் போல இன்னைக்கும் பானை காலியா இருக்குண்ணே.
எங்க? ஆமா, நான் பதினிக்காக பானையில சுண்ணாம்பு தடவை மேல கவுத்துட்டு வந்தா எந்த நாயோ மேல போய் அந்த பானையை மாத்திட்டு எம்டி பானையை கவுத்து கல்லா இறக்கி குடிச்சிட்டு இருக்கு. அந்த கிரிமினல் நாய் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணுமே.
பதினி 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 பதினி.
டேய் நில்றா, என்னடா ஒரு மாதிரியா டான்ஸ் ஆடிட்டு வர்ற? வாய ஊது. டேய், அது உறிஞ்சிருது, ஊது. என்ன கள்ளு குடிச்சிருக்கிறியா? ரெண்டு ரூபாய்க்கு பதினி விக்கிற நாய் நீ ஒரு சட்டி கல்லு காலங்காத்தாலேயே குடிச்சிருக்கிற. ஏதா பணம்?
கல்லு குடிக்க பணம் எதுக்குண்ணே? அதுக்கெல்லாம் மூளை வேணும்.
மூளை வேணுமா? என்னடா சொல்லிட்டு போறான் இவன்?
ஒண்ணுமே புரியலண்ணே.
டேய், மரம் ஏறுறவனுக்கு அந்த வாழ்வை பாருடா.
டேய் நில்றா, என்னடா நான் வாழ்ந்துட்டு அதை நீ பாத்துட்ட?
எங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கே வசதி இல்ல.
நடக்கிறது கால் தான்டா வேணும், வசதி என்ன வேணும்?
நீ டிவிஎஸ் பிப்டி வாங்கிட்டிய,
மரத்துல ஒரு நாளைக்கு நூறு தடவை ஏறுறேன், இறங்குறேன், உழைக்கிறேன், நான் வாங்குறேன். நீயும் வாங்கு.
வாங்கத்தான் போறோம்.
எப்போ விழுந்தா நீ எந்திரிக்கவே மாட்ட, அப்புறம் எங்கடா வாங்குறது?
விழுந்த உடனே வாங்கிருவோம். அது லாட்டரி சீட்டு வாங்கிருக்கோம், விழுந்த உடனே டிவிஎஸ் பிப்டி வாங்கிருவோம்.
ஓ, நீ அந்த கேசா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள ரொம்ப பேர் அதான் பண்றான். ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்க வேண்டியது, காலையில ஒருக்கா சுரண்ட வேண்டியது, ராத்திரிக்கு ஒருக்கா சுரண்ட வேண்டியது. வேலைக்கே போறதுல குடும்பத்தை காப்பாத்துறதே இல்ல. டேய், உழைச்சு சாப்பிடுங்கடா. அது என்ன கழுத்துல ஒண்ணு சுத்தி இருக்க?
இது ஏழைகளின் மப்ளர்னே.
ஓ, புது கவிதையா?
ஆமாண்ணே.
சரி, வண்டி துடைக்கு துணி இல்லாத போட்டு போ.
அண்ணா இருக்கதா ஒண்ணு போட மாட்டேனே.
டே போட்டு போடா.
அட போட மாட்டேனே.
டே, அவன் கார் வாங்குறான், கப்பல் வாங்குறான், அதை பார்த்து பொறாம படல நாயக. ஒரு டிவிஎஸ் பிப்டி இது பொறுக்கல.